ஹலோ ஆல், பிக் பாஸ் ஃபினாலேயில் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் விஜே பார்வோட என்ட்ரிக்காக. நம்ம நிறைய நியூஸ் வந்து போட்டுகிட்டே இருக்கோம், விஜய் பார்வதி வருவாங்க கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு. விஜய் சேதுபதி ஆல்ரெடி வந்து பேசியிருக்காங்க, அவங்க வரேன் அந்த மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி சாட்டர்டே ஷூட்டிங்லேயே அவங்க வர வேண்டியது, அவங்க ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வர முடியலன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சண்டே ஃபினாலே ஷூட்டிங் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க, ஃபைனலாக அவங்க வருவாங்களா மாட்டாங்களா? ஏன்னா ஃபினாலே ஷூட்டிங் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி ரெண்டு மணிக்கு மேலே தான் வந்து ஃபினாலே ஷூட்டிங்கே வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இப்போ விஜே பார்வதி வருவாங்களா, செட்டில் இருக்காங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த நியூஸ் எப்படி இருக்கும் விஜே பார்வதியோட ஃபேன்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக தான் ஆஸ் யூஷுவல் போவோம். ஏன்னா நிறைய பேர் இப்போவே வந்து வேண்டாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து பாரு வரணும், விஜய் சேதுபதி முன்னாடி வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து எது வந்து உண்மையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வீடியோ பேசிகிட்டு இருக்கிற இந்த ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம விஜே பார்வதி செட்டுக்கு வரல. நீங்கள் தானே சொன்னீங்க விஜய் பார்வதி வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், நேற்றெல்லாம் வந்து கன்ஃபார்மாக தான் வந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து சேனல் சைடே வந்து சரி வரேன்னு தான் சொன்னாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாரும் வந்து கூப்பிட்டுட்டும் அவ வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து எஃபெக்ட் ஆகிருக்கு. நம்ம என்ன சொல்ல முடியும்? நான் இதுக்கு முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்பேன், பாரு என்ன டிசிஷன் எடுத்தாலும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணோம். இவங்க கொடுக்கறது வந்து சீக்கிரமாகவே வந்து ஒரு நிமிஷத்தில் வந்து கொடுத்துட்டாங்கல்ல ரெட் கார்டு டிசிஷன். ஆனால் அதை பற்றி என்ன விளைவுகள் இருக்கும், அவளுக்கு மென்டலி வந்து எப்படியெல்லாம் வந்து எஃபெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு யோசிக்கலையா? இதுக்கு தான் வந்து தீர விசாரித்து நீங்கள் பண்ணுங்க விஜய் சேதுபதி சார்னு சொல்லிட்டு நாங்கள் புலம்பிட்டு இருந்தோம். யார் கேட்குறாங்க? ஆடியன்ஸோட மைண்ட்லாம் வந்து நீங்கள் கேட்குறீங்களா? உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் வந்து நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க. இப்போ உங்களோட டிஆர்பிக்காக பார்வதி வரணும் வரணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கதறிட்டு இருந்தால் அது அவங்களோட சாய்ஸ் தானே. உங்களை நம்பி தானே பார்வதி பிக் பாஸ் வந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட்டான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நீங்கள் அப்போவே வந்து அது சரி பண்ணியிருக்கணும். உங்களுடைய எச்ச டிஆர்பிக்காக நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க. கடைசியில் இப்போ எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் வந்து எவ்வளோ கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டாலும் வர்ற மைண்ட் செட்டில் பார்வதி இல்லை இப்போது. ஆமாங்க, ஏன்னா பார்வதி வந்து அவ்வளோ அவமானப்படுத்தியிருக்காங்க. ஷோ ஃபுல்லாகவே வந்து கலாய்ச்சி கேவலமாக பேசி. சரி, யூஸ்வலாக வந்து இந்த வின்னர் ஆகிறதுக்கு இப்படி தானே பேசுவாங்க. ஒருத்தர் வின்னர் ஆகிறாங்கன்னா அவங்கள வந்து அடி அடி அடிப்பாங்க, கடைசியில் கப்பு கொடுப்பாங்க. அதுதான் வந்து எல்லா சீசன்லையும் நம்ம பார்த்தோம். சரி, அதுவும் இது மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சா இங்கே வந்து ஷோலேருந்தே காலி பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பொறுத்துக்க முடியும்? பாரு வந்து ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காங்க போல் வரத்துக்காக. ஆனால் இந்த மூஞ்சிங்களெல்லாம் பார்க்கணுமா? எஸ்பெஷலி திவ்யாவுக்கு கப்பு கொடுக்கறதுக்கெல்லாம் வந்து வரணும்னா கண்டிப்பாக யோசிச்சு ஆகணும். ஸோ அவங்க வந்து தெளிவான ஒரு டிசிஷன் தான் எடுத்திருக்காங்க நான் நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் வந்து செட்டுக்கு வரல மக்களை, இனிமேலும் அவங்க வருவாங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து வரமாட்டாங்க. டென் பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது, மேபி வந்தால் வரலாம். இது வேற பார்வதி வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, வந்தால் கூட நான் வந்து அவ்வளோ நேரம்லாம் இருக்க மாட்டேன், ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் விஜய் சேதுபதி என்கிட்ட பேசணும்னு நான் கிளம்பிடுவேன், அந்த மாதிரி தான் வந்து டிமாண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ இது வரைக்கும் அவங்க வரலன்னு தான் வந்து இப்போது ஒரு கன்ஃபார்மான ஒரு நியூஸ்.